ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. தங்கமே, நீ நேசித்த உறவுடன் புதிய வாழ்க்கை ஒன்றை நீ ஆரம்பிக்கப் போகின்றாய். இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ நேசிக்கும் உறவை தற்காலிகமாக பிரிந்திருக்கின்றாய். உங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் அன்பு நிறைந்த உள்ளமாய் இருந்தும் பிரிந்து உள்ளீர்கள். தங்கமே, அதை நினைத்து ஒவ்வொரு நாளும் நீ வருத்தத்தில் உள்ளாய். உன் துணையை உன்னால் பிரிந்து இருக்கவும் முடியவில்லை. அவர் சொல்லும் கருத்துக்களை உன்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அவர் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ என்னிடம் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து வேண்டுகின்றாய். எப்பொழுதுதான் அவர் என்னுடைய அன்பை புரிந்து கொள்ளுவார், அவரை எப்பொழுது அவரே மாற்றிக்கொள்வார் என்றுதானே கேட்கின்றாய். சில கெட்ட விஷயங்களுக்கும் அவர் அடிமையாகி உள்ளதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவரை எப்படி திருத்தி என் வழிக்கு கொண்டு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை நான் எப்பொழுதுதான் அப்பா வாழ்வேன் என்று ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை கண்ணீரோடு இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. தங்கமே, கவலை கொள்ளாதே. ஒரு புதிய வாழ்க்கையை உனக்கு பிடித்த துணையுடன் நீ வாழ ஆரம்பிக்கப் போகின்றாய். அவரே தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் தேடி வரப்போகின்றார். அவருடைய அத்தனை பிழைகளுக்கும் அவர் மனம் வருந்தி உன்னிடம் மன்னிப்பை கேட்கப் போகின்றார். உற்றார் உறவினர் வார்த்தைகளை கேட்டு உன்னை காயப்படுத்தியதற்காக மனமுருகி அவர் மன்னிப்பை கேட்கப் போகின்றார். அப்பொழுது அவர் மன்னிப்பை நீ ஏற்று அவரை நீ மன்னிப்பதும் மன்னிக்காததும் உன்னுடைய கைகளில்தான் உள்ளது. நிச்சயம் என் பிள்ளையான நீ அவரை மன்னித்து விடுவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இருந்தும் நீ மனதளவில் அவரால் நிறைய காயத்தை அனுபவித்தாய். உற்றார் உறவினர் அனைவரும் உன்னை கேலியாகவும் கிண்டலாகவும் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து சிலர் வருந்தியும் பேசினார்கள். யாருடைய சொற்களையும் நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. உனக்கு எது சரியான முடிவு என்று தோன்றுகின்றதோ அதை தீர்க்கமாக என்னிடம் கூறிவிட்டு அந்த முடிவை யோசிக்காமல் எடு. அப்பா எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். நீயும் உன் துணையும் நன்றாக சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும். நீ அவரை பிரிந்து நிம்மதியாக இருந்தால் கூட பரவாயில்லை, அதுவும் இல்லை. எப்பொழுதும் அவரையே நினைத்து என்னிடம் வேண்டுகின்றாய். இதற்கு அவரே திருந்தி மனம் வருந்தி உன்னிடம் வரும்பொழுது நீ அவற்றை ஏற்றுக்கொள்வதுதான் உனக்கு சரியான முடிவாக இருக்கும். என்னுடைய முடிவை நான் கூறிவிட்டேன். இனிமேல் முடிவெடுக்க வேண்டியது நீதான். அவர் உன்னை தேடி வரப்போகின்றார். அவருடன் ஒரு புதிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நீயும் அவரும் பல்லாண்டு காலம் அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் வாழப்போகிறீர்கள்.
உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக மகிழ்ச்சி குடிபுகும் நேரமும் வந்துவிட்டது. அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கொள் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.